கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் மன்றாட்டுக்கு செவி கொடுப்பேன். எரேமியா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பன்னெண்டு முதல் பதிமூன்று முடிய வசனங்கள். நீங்கள் என்னிடம் வந்து கூக்குரலிட்டு மன்றாடுவீர்கள், அப்பொழுது நான் உங்களுக்கு செவி கொடுப்பேன். நீங்கள் என்னை தேடுவீர்கள், உங்கள் முழு இதயத்தோடும் என்னை தேடும் பொழுது நீங்கள் என்னை கண்டடைவீர்கள். பிரியமானவர்களே, இறைவன் இன்று நம் மன்றாட்டுக்கு செவி கொடுக்கிறார். வேதத்தில் நாம் பர்த்திமேயுவை குறித்து அறிவோம். அவன் ஒரு பார்வையற்றவன். இயேசு அந்த வழியாய் வருவதைக் கண்டு, இயேசுவே, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார். சீடர்கள் அவரை பேசாதிருக்குமாறு அதட்டினார்கள். ஆனாலும் அவர் அமைதியாயிருக்கவில்லை. முன்னிலும் அதிகமாய் சத்தமாய் கூப்பிட்டார். இயேசு அவருடைய குரலை கேட்டு, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டு பார்வையை கொடுத்தார். பிரியமானவர்களே, இன்று பலவிதமான மன்றாட்டுகளோடும் விண்ணப்பங்களோடும் நீங்கள் இறைவன் சமூகத்தில் காத்திருக்கலாம். கவலைப்படாதீர்கள், சோர்ந்து போகாதீர்கள். இறைவன் உங்கள் குரலுக்கு செவி கொடுப்பார். உங்கள் முழு இதயத்தோடு இறைவனை தேடும்போது நிச்சயம் அவரை கண்டடைய முடியும். சோர்ந்து பின்வாங்காமல் பர்த்திமேயுவை போன்று உறுதியாயிருப்போம். அற்புதத்தை பெற்றுக்கொள்வோம். அன்பு இறைவா, எங்கள் மன்றாட்டுக்கு செவி கொடுக்கும் தேவன் நீரே. இன்று என் ஜனங்கள் எந்தெந்த தேவைகளுக்காய் விண்ணப்பத்திற்காய் ஜெபிக்கிறார்களோ அந்த காரியத்தில் அற்புதத்தை செய்து அவர்களை ஆசீர்வதியும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.